எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக மக்கள் அனைவரும் ஒருங்கிணைஞ்சு அவங்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதப்படணும். அந்த கடிதத்துல உங்களோட முதுகெலும்பை வளர்த்திக்கோங்க, இல்லைன்னா பதவியிலிருந்து ரிசைன் பண்ணுங்க அப்படிங்கிற வகையில ஒரு ஹேஷ்டேகை பயன்படுத்தி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வரக்கூடிய ஒரு போஸ்டரை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தற்போது இந்தியாவுல இந்த எலெக்ஷன் பத்தி தான் பல்வேறு வகையான தகவல்கள் முன்னிலைப்படுத்தி பேசப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் மக்கள் அனைவரும் ஒருங்கிணைஞ்சு எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக கடிதங்கள் எழுதப்பட வேண்டும் அப்படிங்கிற நிலையில உங்களுடைய முதுகெலும்பை வளர்த்தி கொள்ளுங்க, இல்லைன்னா பதவியிலிருந்து நீங்குங்க அப்படிங்கிற வகையில ஒரு ஹேஷ்டேக் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல முக்கியமாக பேசப்பட்ட வரக்கூடிய ஒரு செய்தியாக அமைஞ்சிருக்கு. இந்த போஸ்டரை பொறுத்த வரைக்கும் அதுல என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனோட இந்த செயல்படாத ஒரு நிலையை வந்துட்டு சொல்லியும் எலெக்ஷன் கமிஷனை கிரிட்டிசைஸ் பண்ணியும் Chief Election Commission of India அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடிதத்தை எழுதப்பட வேண்டும் சொல்லிட்டு அந்த போஸ்டர்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது மக்கள் அனைவருமே ஒருங்கிணைஞ்சு நேர்மையான மற்றும் சுதந்திரமான ஒரு எலெக்ஷன் நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அனைவரும் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இந்த கடிதத்தை எலெக்ஷன் கமிஷனுக்கே நம்ம அனுப்பணும் அப்படிங்கிற வகையில தான் அந்த போஸ்டர்ல மிக முக்கியமா கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு மூணு முக்கிய பாயிண்ட்டை வந்துட்டு மையப்படுத்தி இருக்காங்க. நம்ம ஏன் எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த கடிதத்தை அனுப்பணும்னா, சில குறிப்பிட்ட பாஜகவோட இந்த மதம் ரீதியான பேச்சுக்கெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் வாயை மூடிட்டு இருக்காங்க இல்லையா, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. அதனால இந்த கடிதத்தை நம்ம உங்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே பிஜேபிக்கு எதிராக நிற்கக்கூடிய வேட்பாளர்களை எல்லாம் ரொம்ப மிரட்டி அவங்கள அந்த வேட்புமனு தாக்குதல்ல இருந்து வித்ட்ரா வாங்க வைக்கக்கூடிய இந்த மாதிரியான கொடூர சம்பவத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஏன் வாயை திறக்கல, அந்த வாயை திறந்து பதில் சொல்றதுக்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த கடிதத்தை எழுதணும். அதே மாதிரி மூணாவது முக்கியமான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப வரைக்குமே எலெக்ஷன் கமிஷன் வெறும் பர்சன்டேஜின் அடிப்படையில மட்டுமே இப்ப வரைக்குமே நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த மூன்று கட்ட தேர்தல்களோட பர்சன்டேஜ் வெளியிட்டு இருக்கக்கூடிய நீங்க உங்களால ஏன் பர்டிகுலரா நம்பர்ஸ்ல வந்துட்டு குறிப்பிடப்பட முடியல, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற வகையில தான் இந்த மூன்று முக்கியமான இந்த பாயிண்ட் அடிப்படையில தான் தற்போது அந்த போஸ்டர்ல வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக நம்ம ஒருங்கிணைஞ்சு அவங்களுக்கு வந்துட்டு இந்த புகார் ரீதியான இந்த கடிதத்தை வந்துட்டு அனுப்பணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல அந்த போஸ்டரை வந்துட்டு பதிவிட்டுட்டு வராங்க. மேலும் மே பதினொன்னாம் தேதி நம்ம அனைவரும் ஒருங்கிணைஞ்சு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சீஃப் எலக்ட்ரல் ஆபீசருக்கு வந்துட்டு நீங்க இந்த கடிதத்தை வந்துட்டு அனுப்பணும். மேலும் இதை வந்துட்டு போஸ்ட் கார்டு மூலமாகவும் ஆஹ் இந்த குறிப்பிட்ட காரணங்களை வந்துட்டு டிமாண்ட் பண்ணி இசிஐக்கு வந்துட்டு நம்ம இந்த கடிதத்தை அனுப்ப போறோம், இதற்கு நம்ம எல்லாம் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற வகையில அந்த போஸ்டர்ல குறிப்பிட்டிருக்கு. இதுல எந்தெந்த சிட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, Bangalore, Delhi, Mumbai, Hyderabad, Chennai, Pune, Ahmedabad, Mysore and Dehradun. So இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த போஸ்ட் கார்டு மூலமாக எலெக்ஷன் கமிஷன் இதற்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படிங்கிற வகையில நம்ம கடிதத்தை அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் தற்போது இந்த போஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பதிவிடப்பட்டுட்டு வருது. இதற்கு நிறைய பேர் ஆதரவுகளையும் தெரிவிச்சுட்டு அதன் அடிப்படையில பல செயல்பாடுகளையும் இறங்கி இருக்கிறதா இன்னைக்கு இந்த தகவல்ல நம்ம முக்கிய முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இவிஎம் பயன்படுத்தி எலெக்ஷன்ஸ் கமிஷன் நடத்தக்கூடிய இந்த ஒரு ஓட்டிங் சிஸ்டம் தான் வந்துட்டு ரொம்ப நல்ல முறையில செயல்படுது. எங்களுக்கு வந்து சீக்கிரமா நாங்க வந்துட்டு எல்லா ஓட்டிங்கையும் எண்ணி உங்களுக்கெல்லாம் சொல்லிடுவோம் அப்படிங்கிற வகையில எலெக்ஷன் கமிஷன் இந்த இவிஎம்க்கு எந்த அளவுக்கு கையை தட்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பிஜேபி தேர்ந்தெடுக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர்ஸை வச்சு நடத்தக்கூடிய இந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்ல முழுக்க முழுக்க ஒரு சார்பாகவே மோடி என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு அப்படிங்கிற வகையில தான் தற்போது எலெக்ஷன் கமிஷன் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் தான் தற்போது ஒருங்கிணைஞ்சு இப்படி எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இந்த போ எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இந்த மாதிரியான ஒரு போஸ்டரை வந்துட்டு வடிவமைச்சு இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே ஒருங்கிணைச்சு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில இறங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, மக்கள் மத்தியில எலெக்ஷன் கமிஷன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வெகுவாக குறையப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையை பிரதிபலிக்குது இந்த போஸ்டர் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். காங்கிரஸோட மிக முக்கியமான ஒரு தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருந்தாரு. அந்த கருத்துல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இவ்வளோ நாள் ஆச்சு எலெக்ஷன் முடிஞ்சு, உங்களால இப்போ வரைக்குமே நீங்க பர்சன்டேஜ்ல மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்ப எங்களுக்கு வந்துட்டு இவ்வளோதான் நடந்திருக்கு, இவ்வளோ பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, இவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணல, இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற இந்த நியூமரிக்கல் ரீதியான தரவுகளை எப்ப எங்களுக்கு அக்யூரேட்டா சொல்ல போறீங்க, அப்ப எலெக்ஷன் கமிஷன்ல என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இப்படி பயாசா இருக்கீங்க அப்படிங்கிற விதத்துல அவர் வந்துட்டு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருந்தார் கடிதத்தின் மூலமாக. அந்த ஒரு குறிப்பிட்ட கருத்திற்கு எதிராக தற்போது எலெக்ஷன் கமிஷன் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல குறிப்பிட்டு நீங்க வேணும்னே வந்துட்டு இசிஐ வந்துட்டு தரக்குறைவா பேசிட்டு இருக்கீங்க, எங்களோட எல்லா செயல்பாடுகளையுமே நீங்க குறைத்து மதிப்பிடுறீங்க, அப்படியோ இப்படியோன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை எல்லாம் மென்ஷன் பண்ணி மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களோட இந்த கருத்துக்கு எதிராக, இந்த கிரிட்டிசைஸ்க்கு எதிராக இவங்க ஒரு கிரிட்டிசைஸை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவா எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு வேலை பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் கிடையவே கிடையாது. நம்ம இந்திய நாட்டோட ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான துறைகள்ல ஒண்ணுதான் எலெக்ஷன் கமிஷனும். ஆனா நம்ம இந்திய நாட்டுல மட்டும் என்ன நடக்குது பாத்தீங்களா, எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகளை வந்துட்டு செலக்ட் பண்ணக்கூடிய கமிட்டியில இருந்து நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை நீக்கம் செஞ்சு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதன் மூலமாக அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்துட்டு இருக்கும் பொழுதே எங்கேயாவது மறுபடியும் வந்துட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இந்த கமிட்டியில சேர்த்திருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக உடனடியாக மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்த எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகளை வந்துட்டு அப்படியே பரபரப்பா வந்துட்டு நியமிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நேரத்துலதான் நமக்கு ஒண்ணு தோணுது, ஜனநாயக ஆட்சி முறை ஜனநாயக ஆட்சி முறைன்னு சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய நம்மளோட இந்தியாவுல எலெக்ஷன் கமிஷனரே இங்க ஆளும் கட்சி தான் வந்துட்டு நியமிக்கக்கூடிய ஒரு இந்த நிலையில எப்படி இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய எலெக்ஷன் மட்டும் சரியான முறையில நடக்கும், அவங்க சொல்லிட்டு வரக்கூடிய இந்த தரவுகள்லாம் சரியாக இருக்க போகுது அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு மனநிலை இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. இப்படி தன்னை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலுமே உடனே எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி முந்திக்கிட்டு வந்துட்டு நாங்கெல்லாம் அப்படி இல்லை, நாங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரில ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் காட்டு கத்தா கத்திட்டு இருக்கோம், மோடி இந்த மாதிரி மதவாத பேச்ச பேசிட்டு இருக்காரே, அவருக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுங்க, அவர் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காரு, அவரை நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிற வகையில பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு இருக்கும் போது கூட எனக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காதுங்கிற வகையில நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில தான் எலெக்ஷன் கமிஷனை பார்த்து மக்கள் சொல்றாங்க சிம்பிளி வேஸ்ட் அப்படிங்கிற விதத்துல. அப்ப எலெக்ஷன் கமிஷன் முழுக்க முழுக்க ஆளும் கட்சிக்கு சார்பாக இப்படி நடந்துட்டே இருந்தா நீங்க நடத்தக்கூடிய எலெக்ஷன் எந்த லட்சணத்துல இருக்கும் அப்படிங்கிறதா மக்கள் மத்தியில கொந்தளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. காங்கிரஸோட பிரசிடென்ட் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கடிதத்துக்கு பதில் சொல்ல முடியாம, பதில் சொல்ல தெரியாம திணறிட்டு ரிப்ளை கடிதத்தை வந்துட்டு நீங்க எப்படி இந்த மாதிரி எல்லாம் குறை கூறலாம் அப்படி இப்படிங்கிற வகையில ரிப்ளை கடிதத்தை கொடுத்திருக்க தெரிஞ்சிருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுக்கு ஏன் சரியான தரவுகளை சமர்ப்பிக்கிறதுக்கு இவ்வளவு காலம் எடுக்குது? ஏன் உங்களால வந்துட்டு குறிப்பிட்ட அளவுல எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணல, எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போடல, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, மூன்றாம் பாலினத்தவர்கள் எத்தனை அப்படிங்கிற ஒரு பர்டிகுலரான சரியான தரவுகளை வந்துட்டு சமர்ப்பிக்க உங்களால முடியல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வியா வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. ஆளும் கட்சி என்ன பண்ணாலும் அதை அலட்டிக்காம அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு மோடி சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் தலையசைச்சிட்டு இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஏன் எதிர்கட்சி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலோ இல்ல எதிர்கட்சி எக்ஸ் வலைதளங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கூட உடனடியா முந்தி அடிச்சுட்டு வந்துட்டு பதில் சொல்லக்கூடிய இதே எலெக்ஷன் கமிஷன் இப்படி ஒரு சார்பாக செயல்படுறதை பார்க்கும் பொழுதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் கூட சரியான முறையில நடக்கல, இல்ல முழுக்க முழுக்க பாஜகவிற்கு சார்பாக தான் இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்ச உணர்வை மக்கள் மத்தியிலையும் மற்றும் மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் மத்தியிலையும் இன்னைக்கு ஏற்படுத்திட்டு வருது. உச்ச நீதிமன்றம் வரைக்குமே போயிட்டு இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த ஒரு நாட்டுல எங்கனால பேலட் பேப்பர் முறைப்படியெல்லாம் ஓட்டு வந்து நடத்த முடியாது, நாங்க வந்துட்டு இவிஎம் வந்துட்டு இருக்கக்கூடிய டெக்னாலஜி உபயோகப்படுத்தி நாங்க நடத்துறோம், இதன் மூலமாக விரைவில் வந்துட்டு எல்லாருனாலையும் ஓட்டு போட முடியும், விரைவில் எங்கனால தரவுகளை எல்லாம் வெளியிட முடியும், அப்படியோ இப்படியோன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்து முன்னாடி வாதாட தெரிஞ்ச எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்னைக்கு மூன்று கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் கட்ட தேர்தலுக்கே நீங்க வந்துட்டு பத்து நாளுக்கு மேல போய் தான் எத்தனை பேர் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பர்சன்டேஜே வெளியிட்டு இருந்திருக்கீங்க. இப்ப மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, நாளைக்கு ஏழு கட்ட தேர்தல் முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட்டே வந்தாலும் கூட இவ்வளவு பர்சன்டேஜ்ல தான் இவ்வளவு பேர் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, இவ்வளவு பர்சன்டேஜ் மக்கள் வந்துட்டு இவ்வளவு பேத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அதனால இப்ப வந்துட்டு இந்த கட்சி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல வெறும் பர்சன்டேஜின் அடிப்படையிலே நீங்க ஒட்டுமொத்த தரவுகளையும் வெளியிட்டு இருந்தா அப்ப இவிஎம்ஐ பயன்படுத்தி ஒட்டுமொத்த தரவுகளையுமே உங்களால சரியாக சொல்ல முடியாது. இந்த ஒரு சூழ்நிலையில பாஜகவிற்கு துணை போகிற விதமா தான் உங்க நடவடிக்கை அமைஞ்சிருக்குன்னு இன்னைக்கு பல பேர் கேள்வி கேட்கிற விதமா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் அமைஞ்சிருக்கு. லோக்சபா எலெக்ஷன் நாட்டுல மிக முக்கியமான ஒரு தேர்தலாக அமைஞ்சு அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தலைவரை நியமிக்கக்கூடிய, நம்ம இந்தியாவுடைய தலையெழுத்தை மாத்தக்கூடிய இந்த ஒரு எலெக்ஷன்லயே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை பாமரன் கூட இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய நிலையில இன்னைக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இப்படி ஒரு சூழ்நிலை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டோட இந்த ஜனநாயக ஆட்சி முறையை கேள்வி கேட்கக்கூடிய விதமா அமைஞ்சிருக்கு. மோடி அவர் பாட்டுக்கு இந்த சிபிஐயும் இடியையும் வச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் புடிச்சு உள்ள போடுற வேலையை சிறப்பா செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு உதவி பண்ற மாதிரி தற்போது எலெக்ஷன் கமிஷனும் மோடிக்கு சாதகமா ஜால்ரா அடிச்சுக்கிட்டே சில குறிப்பிட்ட விஷயங்களை வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது இந்த இந்தியாவுக்கானதா இல்ல பாஜகவிற்கானதா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவுல எழுப்பப்பட்டுட்டு வருது. தொடர்ந்து இதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு சாதகமாகவும் இப்படி எலெக்ஷன் கமிஷன் செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா இங்க நடந்துட்டு வரக்கூடிய எலெக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கண்டிப்பா தடுத்துருவாங்க. இதன் மூலமாக மக்கள் மத்தியில ஒரு புரட்சி கிளம்பிடும் அப்படிங்கறது தான் இன்னைக்கு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படக்கூடிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது எலெக்ஷன்ல எடுத்துக்கிட்டாலுமே கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல குறிப்பிட்டு சொல்லப்படணும்னா ஓட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய மக்களோட சதவீதம் அதிகமாக இருந்தது. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எலெக்ஷன்ல இப்ப மூன்று கட்ட எலெக்ஷன் நடந்திருக்கு. அதுல முதல் இரண்டு கட்ட எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு இப்படிதான் வந்துட்டு ஓட்டு போடுற மக்களோட சதவீதமே அமைஞ்சிருக்கு. அப்ப மக்கள் மத்தியில ஓட்டு போடுறதுக்கான இந்த மனநிலையை உருவாகாததுக்கு காரணமே எலெக்ஷன் கமிஷன் தான் அப்படிங்கிற விதத்துலதான் இன்னைக்கு பல்வேறு வகையான விஷயங்கள் வந்துட்டு பேசப்பட்டுட்டு வருது. ஒரு நாட்டோட மிக முக்கியமான அதிகாரமே இந்த வாக்களிக்கக்கூடிய இந்த உரிமை தான். அப்படிப்பட்ட உரிமையை மக்கள் தவிர்க்கிறாங்க அப்படின்னா அப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் மேலேயும் நம்பிக்கை இல்ல, இந்த இவிஎம் மேலேயும் நம்பிக்கை இல்ல, மிக முக்கியமா மோடி மேலேயும் நம்பிக்கை இல்ல. யாருக்கு ஓட்டு போட்டாலும் மோடிக்கு தான் போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில மக்கள் இருக்கிறத தான் இப்படி குறைந்தபட்ச மக்கள் மட்டுமே வந்துட்டு ஓட்டு போடுற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி டெக்னாலஜியை பயன்படுத்தி நாங்க வந்துட்டு ஓட்டு போடுறோம், இந்த டெக்னாலஜி என்னைக்குமே பொய் சொல்லாது, இவிஎம் மட்டும்தான் இந்தியாவோட இந்த ஓட்டிங் சிஸ்டத்தோட பெஸ்ட் அப்படிங்கிற விதத்தெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு அவங்களுக்கு சாதகமா பல விஷயங்களை பேசிட்டு வந்தாலுமே கூட மிக முக்கியமா ஒரு தகவல் என்னன்னு நம்ம பார்த்தா, தொடர்ந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் எந்த விதத்திலையுமே ஜனநாயக ஆட்சி முறையில ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் நடக்கிறதுக்கு உறுதுணையா இருக்காது அப்படிங்கறதான் இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்துது. எதிர்கட்சிகள் ஏதாவது பண்ணா அப்படியே எகிரிட்டு வந்து பல்வேறு வகையான நடவடிக்கைகள்ல குதிக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிராக ஒரு மதத்தை குறிப்பிட்டு மக்கள் மனத்துல ஒரு விதமான மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தான்ல பேசிட்டு வரதா இருக்கட்டும், இல்ல பிரச்சாரங்கள்ல போயிட்டு இந்தியாவுல இந்துக்கள் தான் ஆளணும், இந்துக்கள் தான் இங்க எல்லா விஷயத்தையுமே வந்து பண்ணணும், இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமியர்கள்லாம் வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட மொத்தத்தையும் அடிச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்லாம் ஒரு மதவாத கலவரத்தை தூண்டுற விதமா இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பேச்சுக்கு மக்கள் மற்றும் எதிர்க்கட்சியின் சார்பாக பல்வேறு வகையான புகார்கள் வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனை போய் பார்த்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷன் அந்த விஷயத்தை எல்லாம் ஒண்ணுமே கண்டுக்காம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நிலை எலெக்ஷன் கமிஷன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அந்த அதிகாரிகள் மீது இருக்கக்கூடிய மரியாதையுமே குறைக்கக்கூடிய விதமா தான் அமைஞ்சிருக்கு. என்னதான் பல்வேறு வகையான மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வந்தாலுமே கூட இந்த மாதிரி சமூக வலைதளங்களோட சப்போர்ட்டோட மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக தற்போது நம்ம கடிதத்தை அனுப்பலாம் அப்படிங்கிற இந்த ஒரு முன்னெடுப்பு வந்தாலும் கூட இந்தியா கூட்டணி போன்ற மிக முக்கியமான இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக பல்வேறு வகையான கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருந்தாலுமே கூட ஆளும் கட்சி பிஜேபியா இருக்கிறதால, மோடியாக இருக்கிறதால அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வகையான சொற்களுக்கு மட்டும்தான் இந்த எலெக்ஷன் கமிஷன் முக்கியத்துவம் கொடுத்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் எலெக்ஷன் கமிஷனே முதல்ல ஜனநாயக ஆட்சிக்கு சார்பாக பணி செய்யல அப்படிங்கறத தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே இப்படி நான்காம் கட்ட தேர்தலை கடந்து அஞ்சு ஆறு ஏழுன்னு இப்படி ஏழு கட்ட தேர்தல் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில எலெக்ஷன் கமிஷனோட இந்த ரிசல்ட் வெளியிடக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நேரத்துல மட்டும்தான் இந்த எலெக்ஷன் கமிஷனோட மிக முக்கியமான முகம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப வரைக்கும் நடந்ததுக்கே சரியான தரவுகளை சமர்ப்பிக்காத இவங்க ஜூன் நாலாம் தேதி எந்த மாதிரியான ரிசல்ட்டை இவங்க வெளியிட போற போறாங்க? உண்மையாலுமே மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கொந்தளிப்பின் காரணமாக அனைவருமே இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல பாஜகவிற்கு சார்பாக ஏதாவது அந்த பக்கம் போச்சுன்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில ஒரு புரட்சி கிளம்பும். அந்த புரட்சி முழுவதும் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக தான் அது செயல்பட போகுது அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தற்போது கடிதத்தை எழுதக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில முழுக்க முழுக்க பாஜகவோட எலெக்ஷன் கமிஷனா செயல்பட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகளுக்கு எதிராக பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான தகவல்களை பத்தி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பல குறிப்பிட்ட அரசியல் சார்ந்த தகவல்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைஞ்சிருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.